ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருவாடனை தாலுகா, திருவாடனை தொகுதிக்கு உட்பட்ட திருவாடனை தாலுகா. இப்போ இந்த தொகுதிக்கு உட்பட்ட திருவாடனை ஒன்றியத்தில் 47 ஊராட்சி இருக்குது, தொண்டி பேரூராட்சி இருக்குது. அதே மாதிரி ஆர்எஸ்மங்கலம் இப்போ 37 ஊராட்சி இருக்குது, ஆர்எஸ்மங்கலம் பேரூராட்சி இருக்குது. இப்போ திருவாடனை தாலுகாவாக இருந்ததை அதை வந்து அம்மா ஆட்சி காலத்தில் வந்து ஆர்எஸ்மங்கலம் தாலுகாவாக பிரித்து கொடுத்தாங்க. இப்போ இங்கே வந்து ஒரு வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் இருந்தால் இந்த பகுதி மக்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த பகுதியிலேருந்து அனைவருமே ராம்நாடு போக வேண்டியிருக்கு, அது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆகையால் இதை வந்து செஞ்சு கொடுக்கணும். இப்போ நான் அதாவது எடப்பாடியார், மாண்புமிகு எடப்பாடியார் ஆட்சி வந்திருந்தால் இந்த பகுதி தொகுதியில் நான் நின்று வெற்றி பெற்றிருந்தால் கண்டிப்பாக முதல்ல நான் அதை செஞ்சு கொடுத்துருப்பேன். இப்போ தம்பி கருமாணிக்கம் வெற்றி பெற்று சென்றிருக்காரு. சட்டசபையில் பேசி இதுக்கு இந்த இந்த நம்ம இந்த தொகுதிக்கு வேறு என்ன தம்பி அதை வந்து எம்எல்ஏ என்ன செஞ்சார், ஒன்றும் செய்யலை, இதையாவது செஞ்சு கொடுக்கணும். சட்டமன்றத்தில் பேசி அவருடைய கோரிக்கை தானே, அவருடைய கோரிக்கையை வச்சு நமக்கு வந்து கோட்டாட்சியர் அலுவலகம் ஒன்று பெற்றுக் கொடுத்தா சிறப்பாக இருக்கும். இன்னொன்று வந்து மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் அவர் ஆட்சி புரிந்த 4.5 ஆண்டில் காவிரி வைகை குண்டாறு திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த திட்டம்ங்கிறது நான் அடிக்கடி சொல்கிறேன், எத்தனை பெரிய திட்டம்ங்கிறது மக்களுக்கு ஒரு பெரிய திட்டம். அந்த காவிரி வைகை குண்டாறு திட்டம் சுமார் 14,000 கோடி. அந்த 14,000 கோடியில் ஒரு சுமார் 800 கோடி ரூபாய நிதியை ஃபஸ்ட்டு கொடுத்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் வச்சு அந்த திட்டத்தை துவங்கி வச்சாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த திட்டம் முழுமையாக நடந்திருந்தால் இந்த இந்த இப்போ தொடர்ச்சியாக, அதாவது திட்டத்தை தொடங்கி அதனுடைய ஃபண்டுகளை அரசு, அதாவது வந்து மாநில நிதி, மத்திய நிதிலாம் இல்லை, எடப்பாடியார் வந்து செஞ்சது வந்து மாநில நிதி, அவர் ஆட்சி புரிந்த காலத்தில் அதை செஞ்சு கொடுத்தாங்க. அது மட்டும் கிடைக்க பண்ணியிருந்தா இப்போ இந்த 7 மாவட்டத்தில், அதாவது வந்து புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தூத்துக்குடி, இப்படி இருக்க அனைத்து மாவட்டத்துக்கும், நம்ம தென்பகுதியில் இருக்கின்ற மாவட்டத்துக்கு எப்படி காவிரி அந்த மாவட்டங்களில் இருக்கின்ற காவிரி கோட்டத்தில் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களும் தண்ணிக்கு பஞ்சமே இல்லாமல் நல்லா, அதாவது வந்து மழை பெஞ்சு கழிவு தண்ணி, அந்த தண்ணி பூரா ஆற்றுல போய் அங்கே இருக்கின்ற விவசாயிகள் இருபோக விவசாயம் பண்ணுறாங்க. அதே போல் நாமும் இருபோகம் விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, அந்த வாய்ப்பை செஞ்சு கொடுத்தாரு. ஆனால் அந்த மக்கள் அதுக்கான வாக்குகள் அளித்து இந்த பகுதி தென்பகுதியில் கூடுதலான சட்டமன்ற உறுப்பினர் போயிருந்தால் மாண்புமிகு எடப்பாடியார் முதல்வராக இருந்திருப்பாங்க. இன்றைக்கி அந்த திட்டம் பயனடை செஞ்சு வெற்றி பெற்றிருக்கும். இந்த ஓராண்டு 2 ஆண்டில் அது பயனடைஞ்சிருக்கும். ஆனால் திமுக அரசு அமைஞ்ச உடனே அதை கிடப்பில் போட்டாங்க. இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். இது காவிரியை கல்லணையை கட்டி கொடுத்தா கரிகாலன், அதுபோல் காவிரி வையார் குண்டார் திட்டத்தை வந்து சுமார் 14,000 கோடி ரூபா திட்டத்தை மாண்புமிகு எடப்பாடியார் கொடுத்தாங்க. இப்போ தமிழக முதல்வர் வந்தவங்க அதை செஞ்சுருக்கணும், அதை செய்யாமல் கிடப்பில் போடுறாங்க. இந்த விவசாயிகளை பற்றி, அதை அவ்வளோ விவசாயிகளுடைய நன்மையை பற்றி புரியாமல், விவசாயிகளுடைய கஷ்டங்களை பற்றி புரியாமல் அதை செஞ்சு கொடுக்க நிப்பாட்டிட்டாங்க. செய்ய வேண்டிய காரியம் அது. இதையெல்லாம் சட்டமன்றத்தில் நம்ம திருவாடனை சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பேசணும், பேசி அதை பெற்றுக் கொடுக்கணும். பெற்றுக் கொடுக்கணும். திட்டம் வந்துருச்சு, திட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரணும். இன்னொன்று, மாண்புமிகு அம்மா அவர்கள் 2011 ஆட்சிக்கு வந்தபோது அம்மா அவர்களுக்கு அப்போது நான் மாவட்ட கலாச்சாரம் இருந்ததுனால அம்மா அவர்கள் கவனத்திற்கு உயர்கல்விக்காக கல்லூரி வேணும்னு நோட்டு வச்சோம். அப்போ இருபாலர் சேர்ந்து படிக்கும் அரசு கலைக்கல்லூரியை திருவாடனையில் தந்தாங்க, முதுகுளத்தூர் கடலாடியில் தந்தாங்க. இப்போ திருவாடனையில் இருபாலர் சேர்ந்து படிக்கும் அரசு கலை கல்லூரி திருவாடனையில் இருக்குது. நம்ம தொண்டியில் மகளிர் கல்லூரி வேணும்னு நம்ம சொன்னோம். அந்த கல்லூரி மகளிர் கல்லூரியை அதாவது வந்து அரசு கவனத்துக்கு கொண்டு சென்று இந்த சட்டமன்ற உறுப்பினர் அதை செஞ்சு கொடுக்கணும். இல்லை அவர் செஞ்சு கொடுக்காம விட்டுட்டாருன்னா அடுத்த ஆட்சியில் அம்மா மாண்புமிகு எடப்பாடியார் ஆட்சி அமையும். அந்த நேரத்தில் இந்த தொகுதியில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் வெற்றி பெறுவார். அதை கண்டிப்பாக அந்த திட்டம், அதாவது காவிரி வைகை குண்டாறு திட்ட கிடப்பில் கிடக்கப்பதை கண்டிப்பாக பெற்று தருவோம். அது மட்டுமல்ல, நம்ம அந்த கோட்டாட்சியர் அலுவலகம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் திருவாடனையில் கிடைக்கிறது, கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுக்கணும். செஞ்சு கொடுத்தா தான் இந்த மக்களுக்கு பயன்படும். ஆகையால் இந்த திட்டங்கள்லாம், அதாவது வந்து மக்களுக்கு தேவையான திட்டங்கள், வேறு எதுவும் 5 ஏக்கர் நிலம் பம்பு செட்டு யாரும் கேட்கல. இந்த கிராம பகுதியில் இருக்கின்ற மக்கள் அது கேட்கல. அவங்களுடைய தேவையான குடிநீர் ஆதாரம், அந்த குடிநீர் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா ஒவ்வொரு பகுதியிலையும். அதாவது வந்து நம்ம திருப்பாலக்குடியிலாம் தண்ணிக்கு படுற கஷ்டம் அவ்வளோ கஷ்டம் இருக்குது. அதெல்லாம் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் போய் பார்க்கணும், பார்த்ததெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால் இந்த அது மட்டும் ஈசிஆர் கூட்டு குடிநீர் ஈசிஆர் பூராமே தண்ணி பிரச்சனை உச்சமாக இருக்குது. அதனால் அதையெல்லாம் அந்த தண்ணி பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு பண்ணுறதுக்கு காவிரி வைகை குண்டாறு திட்டம் வந்திருந்தால் நீர்மட்டம் நம்ம தென்பகுதியில் நீர்மட்டம் அனைத்து கம்மாய் கரைகள் அனைத்தும் உயரும். தண்ணிக்கு பிரச்சனை இல்லை, எங்கே வேணாலும் போர் போடலாம், எங்கே வேணாலும் கேணி வெட்டலாம், கேணி வெட்டினாலும் போதுமான தண்ணி கிடைக்கும். ஆகையால் சுற்றி வளைச்சி ஒன்றும் இல்லை, அந்த திட்டம் கிடைக்கணும். இந்த திட்டத்தை மாண்புமிகு இப்போது இருக்கின்ற முதல்வர் எடப்பாடியார் செஞ்சிட்டாரு, அதை செஞ்சால் நமக்கு அவருக்கு பேர் போயிடும் நினைக்காம அந்த திட்டம் மக்களுக்கு பயனடை வண்ணமாக அதை செஞ்சு கொடுத்தாருன்னா திமுக முதல்வராக இருக்கின்ற, அதாவது வந்து அரசு, இந்த அரசை நடத்துகின்ற ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த பகுதி மக்கள் வாழ்த்து சொல்லலாம். ஏன்னா எடப்பாடியாருக்கு வாழ்த்து சொன்னாங்க அந்த திட்டத்தை கொடுத்ததுக்கு. திட்டத்தை கிடப்பில் போட்டிருக்கறதுனால எல்லாரும் வருத்தமாக அவரை ஏசி தான் பேசுகிறாங்க ஒழிய யாரும் வந்து வாழ்த்தி பேசலை. திமுக அரசை யாரும் வாழ்த்தி பேசலை. இந்த திட்டத்தையெல்லாம் முடக்கி போட்டிருக்காங்களே, இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணுமேன்னு சொல்கிறாங்க. ஆகையால் இந்த என்னுடைய செய்தியை அவர்களுக்கு சொல்வது, இந்த திட்டம் கிடைப்பதற்கு, மக்களுக்கு கிடைப்பதற்கு செஞ்சு கொடுக்கணும்னு நான் வந்து இதன் வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.